Thank you.
இந்த சுண்ணியை வச்சுதான் கொட்டினா, இந்த சுண்ணியை வச்சுதான் என் வாயிலையும் அடைச்சான். நான் சொல்றது புரியுதா?
நான் பாக்குறேன். சாப்பிரியா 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 சாப்பிரியா.
நான் அவ முடிய புடிச்சிருக்கேன், அவ என் கீழே புடிச்சிருக்கா. கீழே வந்து அப்படியே கவ்விட்டா, அப்படியே புடிக்கிறா. எனக்கு வலி தாங்க முடியாம நான் கதறேன்.
நேற்று எவனா என் மச்சான் நான் போடுறேன் நீங்களா, அவன் பேண்ட்டை கைட்டு வச்சு ரொம்ப நேரமா நின்னுங்கிறான், யாருன்னா வந்து போடுங்க.
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம்.
கண்டார ஒளினா மீனிங் என்ன சொல்லுங்க?
கண்டார எல்லாம்
இது உங்க ஃபேவரட்டான ஷோ காலுக்கு நடுவில். இந்த ஷோ எதை பத்தி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ சரி ஓகே, நீ சொன்னதாவே அர்த்தமா இருக்கட்டும். நான் பல பேத்த
இது என்ன நிகழ்ச்சின்னு தெரியுமாடா? ரோஜா பூ மாலடா, காஜு மாலை கிடையாதுடா உங்க அம்மால.
இப்ப Dress மேட்சிங்கா வந்திருக்குது பாரு. நான் ரெடி. இப்ப
பொம்பளை சோ கேக்குது அவனுக்கு, பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான்.
உனக்கும் திவ்யாவுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு தெரியுமா?
என்ன வித்தியாசம்? அது இப்படி இருக்குது, நான் இப்படி இருக்கு.
அடே அப்ப அங்க பாக்குற அளவுக்கு இருக்கு, இங்க என்ன இருக்கு? அங்க ஒண்ணு உங்களை கிழிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, ஆல்ரெடி கிழிஞ்சுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நம்மளை பார்த்தா கிறுக்கு மாதிரி இருக்கிறதுனால இப்படி விளையாடுறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு நானும் பொறுமையா இருந்தேன். ஆனா நிஜமாவே அந்த பெண்ணு தான் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது பின்னாலதான் தெரிஞ்சு.
செக்ஸியா ஒருத்தவங்களை பார்த்து ரசிக்கிற கூட அங்கங்க பிட்டு பிட்டா வேணும். இங்கதான் எலும்பு கூட இருக்குது. இங்க என்ன இருக்கு? புடிச்சு பாக்குறதுக்காவது ஏதாவது இருக்கு? அங்க புடிச்சு பாக்குறதுக்கு ஏதாவது இருக்கா? இங்க பாரு, இங்க பாரு.
எப்படி முடிஞ்சா?
ஒரு லேடிஸ் கெட்ட போடணும் அப்படின்னா அங்க பஞ்சு வச்சுதான் ஆகணும். லேடிஸா பிறந்து உனக்கே சமமா இருக்கே.
நான் சமமா இருக்குது வந்து பாத்தியா?
ஆமா.
என்ன லந்து கொடுத்துட்டு இருக்கியா?
ஆமா, அங்க என்ன இருக்கு பாத்துட்டு தானே இருக்கிறேன்.
ஏங்க என்னங்க இதெல்லாம்? யூடியூபுக்கு நான் வீடியோவுக்கு பேசுறதுக்கு ஒன்று ஒன்றுக்கு நாலு டேக்கு அஞ்சு டேக்குன்னு எடுக்குது. இவங்களுக்குலாம் கேமரா முன்னாடி தான் உட்காந்து பேசுறோன்ற அந்த கான்சியஸ் இருக்குமா இல்லையானே தெரியலையே. டீ அரை மிஞ்சிருவாப்புல போல இருக்குது ஒரு ரைமிங்ல.
பொம்பளை பிள்ளைகள் வாஷ்ரூம் யூஸ் பண்றேன்டா ப்ரைவேட்டா டோர்லாம் க்ளோஸ் பண்ணி வாஷ்ரூம் பாவிக்கலாம். அது என்னடா ஆம்பளைகளுக்கு மட்டும் இப்படி திறந்த வழியா வச்சிருக்கிறீங்க? No privacy at all.
என்ன மனுஷன்
பக்கத்துல இருக்கோம் நெட்டி பார்த்தாண்டா குஞ்சும் தெரியும் முட்டையும் தெரியும். எங்களுக்கு மட்டும் மானம் இல்லையா, வெக்கம் இல்லையா, சூடு சொரணை இல்லையா? I don't understand. நடுவுல ஏதாவது போடுங்க வேண்டாடே.
நியாயமான கோரிக்கை. பொறுப்புல இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கப்பா.
நிறைய பேர் ரிப்பீட்டா கேட்ட இந்த கொஸ்டின் தான். எங்க நேம் வந்து என் பேர் சோனி.
என்னோட நேம் வந்து பச்சியப்பன்.
நீங்க வந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேக்குறீங்க. உங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு, என்ன ஷார்ட் பிலிம் நடிச்சீங்க, எதுக்கு ரெண்டாவது மேரேஜ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஸ்டின் கேக்குறீங்க.
உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் வேணுமோ அந்த கொஸ்டின் எல்லாம் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல வந்து நீங்க கொஸ்டின் என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் அந்த கொஸ்டின் எல்லாம் கேளுங்க.
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
அதுக்கு நாங்க எல்லாமே ரிப்ளை பண்றோங்க.
என்னது அண்ணா எப்ப கடைசியா? அட பாவீங்களா, இப்படி இல்லாமடா கொஸ்டின் கேட்பீங்க. அவன் கேட்ட கேள்வியை சொல்ற லெவலுக்குலாம் இல்லப்பா. நெக்ஸ்ட் வீடியோ போலாம்.
రచన, రచన, ఏయ్ ఒకసారి ఇట్రా,
ఉమ్. ఎందుకు
నేను చెప్తా ఒకసారి ఇట్రా.
ఎందుకంటే అబ్బా నేను రా, నాకు నిద్ర వస్తుంది.
రా అంటే పిల్ల పిల్లలు అన్నారు కదా, ఇట్రా నువ్వు ఒకసారి, నువ్వు ఇట్రా ఒకసారి, ఒకసారి. ఏం లేదు, క్యారం బోర్డ్ ఆడుకుందామని.
ఈ రాత్రి క్యారం ఆడతావా? అబ్బా, క్యారం ఆడేందుకు లేపినావా నన్ను?
అవును.
நீங்களும் அப்படிதானே நினைச்சீங்க? நானும் உண்மையிலேயே அப்படிதான் நினைச்சேன். நானும் நினைச்சதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இந்த சுண்ணியை வச்சுதான் கொட்டினா, இந்த சுண்ணியை வச்சுதான் என் வாயிலையும் அடைச்சான். நான் சொல்றது புரியுதா?
ஏங்க உண்மையிலேயே படத்துல அந்த டைலாக் தான் வந்ததா இல்லை நம்ம பசங்க ஏதாவது இது மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கானுங்களான்னு தெரியல. மகேஷ் பாபு படம் மாட்டேங்குது. மேபி நீங்க யாராவது படத்தை பார்த்துருந்தீங்கன்னாக்கா இதே டைலாக் தான் வந்திருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
Cuida, cuida. Salvador, Salvador.
இவ்வளோ சேவல் இருக்கிற இடத்துல ஒரு பொட்டைக்கோழியை உள்ளார தூக்கி போட்டாக்கா பாருங்க அவனுடைய நிலைமை என்னன்றத. ஒருத்தனை கூட காலு தரையில நிக்கலையே.
நான் பாக்குறேன். சாப்பிரியா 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 சாப்பிரியா.
எனக்கு அப்படிதாங்க கேட்டுச்சு. உங்களுக்கு எப்படி கேட்டுதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஐயோ கமெண்ட்ல போடாதீங்க, இது வேற மறுபடியும் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் ஏதாவது வந்துட போகுது நம்மளுக்கு. எப்படி டிவி ஷோவில் இந்த லெவலுக்கு கெட்ட வார்த்தையெல்லாம் அலோவ் பண்றாங்கன்னு ஒன்றும் புரியல நம்மளுக்கு.
நான் அவ முடிய பிடிச்சிருக்கேன், அவ என் கீழே பிடிச்சிருக்கா. கீழே வந்து அப்படியே கவ்விட்டா, அப்படியே பிடிக்கிறா. எனக்கு வலி தாங்க முடியாம நான் கதறேன். விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு சொல்லி காலில் உழுகாத குறையா நான் கெஞ்சுறேன். கெஞ்சினதுக்கு அப்புறம் அவ கையை விடுறா. அவ வளர்த்த நகம் அப்படியே போய் அந்த இதுல போய் பதிஞ்சு இழுத்து பிஞ்சு தொங்குதுங்க சதை.
ஏன் பாட்டு ஏன் பாட்டு
கீழே மாங்கொட்டையில இருந்து மலமலையா போய்கிட்டு இருக்கு. ரத்தமான ரத்தம், ரத்த காடு. பார்த்த உடனே எனக்கு ஓ அழுகிறேன், கத்துறேன், கதறேன். அவைய வாய பொத்துறா, பேசாத பேசாத, அமைதியாரு அமைதியாரு, பக்கத்துல ஆள் இருக்காங்க, யாராவது வரப்போறாங்க வரப்போறாங்கன்னா நான் பூராத்தையும் அடிச்சு நொறுக்குறேன். டேபிள் கீபிள் எல்லாம் தள்ளி விட்டுட்டு வர்றேன். என்னைய பிடிச்சி அப்படியே உட்கார வச்சு இந்த முட்டுக்காலை வச்சு, இந்த முட்டுக்காலு மூஞ்சில கையில குத்தல, இந்த முட்டுக்காலை வச்சு இப்படி அடிக்கிறான் மூக்குல. இப்படி அடிச்ச உடனே என்ன ஆகும் ஒரு மனுஷனுக்கு? அப்படியே உடஞ்சு இங்க கொட்டுது, கொட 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 கொடன்னு கொ.
ஏங்க எந்த டைரக்டரும் ஒரு சீனை இந்த அளவுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்க. எவ்வளவு அருமையா மனுஷன் எக்ஸ்பிளைன் பண்றாங்க பாத்தீங்களா?
ஏ மாமே, பிரேக்கப் ஆயிடுச்சாமே? போனா போட்டும் மாமே, நம்ம ரெண்டு பேரும் மஜா பண்ணிக்கலாம் வாமாமே.
யாருக்கு இவங்க ரீல்ஸ் மூலயமா அழைப்பு கொடுக்குறாங்கன்னு தெரியல. மேபி உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க ஐயா.
நேற்று எவனா என் மச்சான் நான் போடுறேன் நீங்களாம் அவன் பேண்ட்டை கைட்டு வச்சு ரொம்ப நேரமா நின்னுங்கிறான். யாருன்னா வந்து போடுங்க.
நண்பனை குனிய வச்சு சோகம் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல சுத்துற இந்த நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
அட பாவி மனுஷா, மச்சானுக்கு சப்போர்ட்டுக்கு வந்திருக்கிறியே, ஏதாவது ரொம்ப ஹார்ஷான வார்த்தைகளை பேசுவான்னு பார்த்தாக்கா இப்படி பண்ணிட்டியா? அவரு யூரியன் போய் முடிக்கிற வரைக்கும் ரொம்ப பொறுமையா நிதானமா வெயிட் பண்ணீங்க பாத்தீங்களா? அந்த பொறுமை நம்ம தமிழ்நாடு போலீஸ்கிட்டலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
எத்தனையோ பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன் என்று சொன்னால் அது வந்து மிக
ஒருவேளை ரெண்டு பேருமே அந்த பொண்ணுக்கு ஹஸ்பண்ட் தானா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
லவ்வர்ஸ் டே அன்னைக்கு இந்த லவ்வர்ஸ்லாம் என்னென்னலாம் பண்ணுவாங்க?
அவுட்டிங் போவாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. பட்
எப்படி எப்படி எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க?
அதெல்லாம் ஓப்பனாக சொல்ல முடியாது. அப்போல்லாம் அப்போல்லாம் லவ்வர்ஸ் டேனா வெளியே போவாங்க, இப்போ எல்லாருமே உள்ள போவாங்க.
Instead of ban plastic, what you should ban அப்படின்னா you should ban OYO. ஏன்னா அதை பேன் பண்ணிட்டோம்னா இவங்க வந்து they can't go together sir. No room for couples.
என்னங்க கரெக்ட் தானே? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ போவோம்.
ஒரு ஆம்பளை எனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பொண்ணுங்களாம் இன்ஸ்டாகிராம்ல எப்படி குடும்பம் நடத்துறீங்கன்னே தெரியலையே. ஆஹ் ஐம்பது ஃபாலோவர்ஸ் வந்திருக்கு, ஏதாவது கிஃப்ட் தரேன் இன்பாக்ஸ் வாங்கன்னு சொன்னா இன்பாக்ஸ் வந்தா குஞ்ச காட்டுவீங்களான்னு ஒருத்தன் கேட்டிருக்கான்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
வீட்டுல கோழி கிடையாது.
அவ்வளோ தூரம் வெறி பிடிச்சி போய் அழகிறானோ நம்ம பசங்க எல்லாம் வந்துட்டு என்ன பண்றது அப்புறம்?
அவரோட பொண்டாட்டிய கூட்டி
மேடம், அவரே வேற ஒருத்தவங்க பொண்டாட்டிய கல்யாணம் போ, நானும் பேர நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னா. நான் அவங்களை எவ்வளவு சந்தோஷமா வச்சிருந்தேன் கேளுங்க. நாங்க எங்க போனாலும் படத்துக்கு போனாலும் நாங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னோட போறோம். ஏதாவது திருவிழானா நாங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னோட போறோம்.
அவங்க வந்து புருஷனோட வாழ போறேன், நான் என்னோட குடும்பத்தை பாத்துக்க போறேன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப நான் என்ன செய்ய, இவளை விட்டு நான் என்ன எப்படி மேடம் இருப்பேன்?
நான் இருந்தா இவளோட வாழுத மேடம். இல்லைன்னா நான் என்னை எப்படியோ கையால கொண்டு போட்டு போச்சுங்க மேடம். மேம், நான் இவ- இவளுக்காக நான் என் அப்பா அம்மா காலில் கூட விழுந்தது கிடையாது மேடம். எத்தனை பேர் காலில் விழுந்திருக்கேன் தெரியுமா?
ஒரு மனுஷன் இதுக்கு மேல இறங்கி போக முடியுமான்னு தெரியல. அந்த விஷயம் அவனுக்கு எவ்வளவு முக்கியமா இருந்திருக்கு பாருங்க. வாங்க நெக்ஸ்ட் வீடியோ போவோம்.
எலெக்ஷன்ல நிக்கலான்னு தான் பாக்குறேன். நானே எங்க தொகுதியில கூட நிக்கலான்னு பாக்குறேன். திருநகர்ல ஒரு கவுன்சிலராவோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ எவன் ஓட்டு போடுவான்னு தெரியலையே. ஓட்டு எங்க போடுறாங்க? சைடா கூட்டிட்டு போய் என்னைய வேணா வேணா ட்ரை பண்ணுவாங்க. வேற எல்லாம் ஒண்ணும் நடக்க.
உண்மையை சொல்லியிருக்காங்களாட்டங்குதுப்பா. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. வீடியோ ரசிச்சிருந்தீங்கனாக்கா, பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற லைக்கு ஷேரு தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.